இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, இறைவனுடைய அருளோடும் ஆசீரோடும் மகிழ்வோடும் நிறைவோடும் திருவருகை காலம் மூன்றாம் ஞாயிறிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். நன்றி சொல்லி இந்த வாரம் முழுவதும் இறைவனது அருட்கரம் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை சற்று உன்னிப்பாக கவனித்து பார்ப்போம். மூன்று வாசகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மறையுரை. இன்றைய மறையுரையை, நற்செய்தி வாசகத்தை நான்கு பிரிவுகளாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று, நற்செய்தியின் பின்னணி. இரண்டு, திருமுழுக்கு யோவானின் கேள்வியும் எதிர்பார்ப்பும். மூன்று, இயேசுவின் விரிவான பதில். நான்கு, அவர் தருகின்ற அந்த பதில் மலரும் மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. அது நிரந்தரமாக நம்மில் இருக்க முடியுமா என்ற இந்த சிறிய திட்டத்தோடு இன்றைய இறை வார்த்தைகளை நாம் கவனிப்போம். நற்செய்தியின் பின்னணி. ஒன்று, திருமுழுக்கு யோவான் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். தனது பணி முடியும் தருணத்தில் இருக்கிறது என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். இந்த இறையரசு பணி என்பது ஒரு தொடர் ஓட்டம். இந்த தொடர் ஓட்டத்தை தனக்கு பிறகு இயேசு முன்னெடுக்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். இருந்தாலும் இயேசுவிடம் தன்னுடைய சீடர்களை அனுப்பி இயேசுவின் பணியை பற்றி உறுதி செய்து கொள்ள விரும்புகிறார். விரிவாக பார்ப்போம். இரண்டாவது பகுதி, யோவானின் கேள்வியும் அவருடைய எதிர்பார்ப்பும். திருமுழுக்கு யோவான் அவரது மனநிலை நாம் அவரை பற்றி படிக்கின்ற நேரங்களிலே தெளிவாக புரிந்திருப்போம். 2 வாரங்களாக நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அவரது மனநிலை விரைவாக உடனடியாக செயல்பட்டு உடனடி முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டும் என்பதுதான் அவரது மனநிலை. Instant, immediate result. ஆகவே அப்படி ஒரு மனநிலையில் வாழ்ந்தவர்தான் திருமுழுக்கு யோவான். எடுத்துக்காட்டாக போன வாரங்களிலே நாம் படித்தோம், அடிமரத்தில் கோடாரி வைத்தாகிவிட்டது, கனி தராதவைகளெல்லாம் வெட்டுண்ட தீயில் போடப்படும்.
விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு யார் இதை சொல்லிக் கொடுத்தவர்கள் என்றெல்லாம் சாடியதை நாம் பார்த்தோம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், வெட்டு ஒன்று துண்டு இரண்டு, ஃபினிஷ்ட், அவ்வளோதான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மனநிலை அவரிடம் இருந்தது. அவரது கணிப்புப்படி இயேசு இந்த நேரம் எருசலேமில் அந்த நகரத்தில் சென்று போதித்திருக்க வேண்டும். அதுதான் அவருடைய நேரப்படி அவர் செய்ய வேண்டியது. அங்கு தீவிரமாக இந்த இறைபரப்பு பணியை பற்றி அவர் சொல்லி இருக்க வேண்டும், பேசி இருக்க வேண்டும், மக்களிடம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அரசர்களையும் சமய தலைவர்களையும் அவர் சாடி இருக்க வேண்டும். அவர்கள் செய்வது முறை அல்ல, செய்வது தவறு என்று அவர் காட்டியிருக்க வேண்டும். தான் ஒரு பெரிய வலுவான மெஸ்ஸியா என்பதை அவர் அவர்களுக்கு எண்பித்திருக்க வேண்டிய நேரம் இது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் எருசலேமிலே அங்கே சென்று ஒரு சலசலப்பை உருவாக்கி மக்களை இறையாட்சி பணிக்கு, இறையாட்சிக்கு அழைத்து சென்றிருக்க வேண்டிய நேரம். ஆனால் இவரோ, இயேசுவோ 12 சீடர்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர்களோடு ஊர்வலம் செல்லுகிறார். இறையரசு பணிகளை தீவிரப்படுத்த முடியாமல் தடுமாறுவதைப் போல் அவருக்கு தெரிகிறது. ஆகவே திருமுழுக்கு யோவானின் உள்ளத்திலே ஒரு சிறிய குழப்பம் என்று கூட சொல்லலாம், ஒரு சிறிய எண்ணம். இவர்தான் உண்மையிலேயே மெஸ்ஸியாவாக இருந்து பணிபுரிய போகிறாரா அல்லது இல்லையா, ஏதோ தடுமாறுகிறாரோ அல்லது ஏதோ ஸ்டார்டிங் ப்ராப்ளம் போல இருக்கு, ஆரம்பிப்பதற்கு இன்னும் அஞ்சுகிறாரோ என்று அவர் அவருடைய மனநிலையிலே வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற அந்த மனநிலையிலே இயேசுவை எண்ணி பார்க்கிறார். ஆக ஒரு சிறிய குழப்பம். இந்த குழப்பத்தை அவர் பெரிதாக்க விரும்பவில்லை. அதுதான் திருமுழுக்கு யோவானிடமிருந்து ஒரு நல்ல பழக்கம். அதுதான் நமக்கும் தேவையான ஒரு பழக்கம். குடும்பத்திலே அல்லது நம்முடைய நட்பிலே, நம்முடைய உறவிலே ஏதாவது ஒரு சிறிய குழப்பமோ ஒரு சந்தேகமோ ஒரு ஏதோ புரியாததை போல் தெரிந்தால் அதை பெருசுபடுத்துவதிலே நாம் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். நாம் சென்று ஆலோசனை கேட்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் சொல்லித் தருவார்கள். இல்லை என்றால் ஆமாம் ஆமாம் அவன் அப்படித்தான், அவள் அப்படித்தான், ஐயோ மதிக்க மாட்டேங்கிறான், என்ன நான் வர்றேன் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துருக்கா என்றெல்லாம் ஊதி பெருசாக்குவார்கள். ஆனால் இவர் தெளிவாக இருக்கிறார். இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
திருமுழுக்கு யோவான் தெளிவாக இருக்கிறார். இவர்தானா என்பதை நான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவர் இல்லை என்று அவர் சொல்லவே இல்லை, ஊதி பெரிதாக்க விரும்பவில்லை. ஆகவே இவர்தான் என்பதை நான் உறுதிப்படுத்த வேண்டும் என்றுதான் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களை அவரிடம் அனுப்பி, வரவேண்டியவர் நீர்தாமா என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள் என்று அவரை தெளிவு பெறுவதற்காக, உறுதி பெறுவதற்காக, இயேசு கிறிஸ்துவை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காக, முன்னோடியாக வந்த அவர் அந்த பணியை சிறப்பாக செய்வதற்காக தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்புகிறார். இப்பொழுது மூன்றாவது பகுதிக்கு நாம் போகிறோம். ஒரு சிறு குழப்பத்திலே அனுப்புகிறார். அந்த சீடர்கள் இயேசுவிடம் செல்லுகிறார்கள். இப்பொழுது இயேசுவின் தெளிவான விரிவான பதில், மூன்றாவது பகுதி. அனுப்பப்பட்ட சீடர்களிடம் இயேசு, நீங்கள் கேட்டவற்றையும் பார்த்தவற்றையும் யோவானிடம் சென்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கேட்டவற்றையும் பார்த்தவற்றையும் சென்று சொல்லுங்கள். எதை கேட்டார்கள்? இறையாட்சியினுடைய விழுமியங்களை பற்றி இயேசு பேசுவதை கேட்டார்கள். மழைப்பொழிவு என்று ஒரு அருமையான ஒரு மழைப்பொழிவை பொழிந்து செய்து பேறு பெற்றவர்களெல்லாம் யார் என்று அடுக்கடுக்காக 8 பேரை சொல்லி அவர் இறையரசுக்கு தயார் பண்ணுவதை கேட்டார்கள். இன்னும் இறையரசை பற்றி அவர் போதித்த போதனைகள், மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல் என்ற பலவிதமான ஜெபம், எப்படி இறைவனை அண்டி பிழைக்க வேண்டும், அவரிடம் செல்ல வேண்டும் என்று ஏராளமான இறை கருத்துக்களை, விழுமியங்களை சொல்லி, மனித சமுதாயத்தை பற்றி பேசி, ஏற்ற தாழ்வுகளை அகற்றி எல்லாவற்றுக்கும் ஒரு வழி சொல்லித்தந்த அந்த பாடங்களை அவர்கள் கேட்டார்கள், கேட்டிருக்க வேண்டும். பார்த்ததை போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். எதை பார்த்தார்கள்? அவர்கள் இயேசு அரும் அடையாளங்களை செய்வதை பார்த்தார்கள். அதிலே நம்முடைய வாசகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் பார்வையற்றவர்கள் பார்வை பெற்றதை பார்த்தார்கள். தொழுநோயாளர்கள் குணம் பெறுவதை பார்த்தார்கள். ஆனால் அந்த தொழுநோயை விட அவர்கள் சமுதாயத்திலே இணைக்கப்பட்டதுதான் மிகவும் முக்கியமானது என்பதை அவர் அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். அவர் என்ன சட்டம் சொல்லுகிறதோ அதை செய்து நீங்கள் எங்களோடு மக்களோடு மக்களாக சேர்ந்து கொள்ளுங்கள், பிரிக்கின்ற தடை சுவர்கள் எதுவும் இல்லை என்று அருமையான சமுதாயத்தை ஒட்டி வாழுகின்ற அந்த ஒரு சமுதாயத்தை, புதிய சமுதாயத்தை படைப்பதை அவர்கள் இந்த தொழுநோயாளர்களை குணப்படுத்துவதிலே கண்டிருப்பார்கள். தீய ஆவிகளெல்லாம் ஓட்டம் பிடித்து ஓடியது. ஐயோ, நீரே இறைமகன் ஏன் எங்களை வதைக்க வந்தீரா என்றெல்லாம் சொல்லி அலறி அடித்து ஓடியதை அவர்கள் பார்த்திருப்பார்கள். ஆக இப்படி என்ன நீங்கள் கேட்டீர்கள், என்ன நீங்கள் பார்த்தீர்கள் என்பதை இயேசுவும் தெளிவாக சொல்லுகிறார். இயேசுவும் புரிந்து கொள்கிறார். இந்த திருமுழுக்கு யோவான் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான், ஏதோ ஒரு விதமான சிறிய எண்ணத்திற்காகத்தான், ஒரு விதமான குழப்பமாக கூட இருக்கலாம், நான் தானா அந்த மெஸ்ஸியா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, குழப்பத்தை இந்த ஒரு விதமான எண்ணத்தை மாற்றிக்கொள்வதற்காக, என்னை உறுதிப்படுத்துவதற்காக, நான் செல்ல வேண்டிய பாதை இதுதான் என்பதை எனக்கு சுட்டி காட்டுவதற்காகத்தான் இவர் அனுப்பியிருக்கிறார் என்பதை அவரும் சரியாக புரிந்து கொள்ளுகிறார். அனுப்பியவரும் அந்த செய்தியை கேட்டவரும் ஒன்றாகவே நினைத்து பயணிக்கிறார்கள். என்ன அருமை என்று பாருங்கள். இது போன்ற இந்த ஒரு கலந்துரையாடல், இது போன்ற ஒரு விதமான மனதை விட்டு பேசக்கூடிய ஒரு சூழல் நம்முடைய குடும்பங்களில் இருந்திருந்தால் எத்தனையோ குடும்பங்கள் பிரியாமல் இருந்திருக்கும், எத்தனையோ கணவன்மார்கள் ஓடிப்போகாமல் இருந்திருப்பார்கள், எத்தனையோ மனைவிகள் வேறு திக்குகளுக்கு சென்று எங்காவது ஒண்டி பிழைத்துக் கொள்ளலாமா என்று நினைத்திருக்க மாட்டார்கள். நம்மால் அவ்வாறு கலந்து பேச முடியவில்லை. இருவரும் ஒன்றாக பயணிக்க முடியாமல் தடுமாறுகின்ற குடும்பங்கள் ஏராளமாக உண்டு. ஆனால் இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் எதற்காக திருமுழுக்கு யோவான் அனுப்பினாரோ அதை அறிந்த அந்த இயேசு கிறிஸ்து தெளிவான பதிலை அவர்களுக்கு சொல்லுகிறார். அவர்களுக்கு ஒருவேளை இப்படிப்பட்ட இந்த ஒரு வாசகங்களை படித்திருப்பார். நம்முடைய முதல் வாசகத்தில் படித்த அதே இதை ஏசாயா பல இடங்களிலே சொல்லுகிறார், மெஸ்ஸியா எப்படி இருப்பார் என்று. ஆக மெஸ்ஸியாவின் காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். 35:5-6 ஏசாயா இந்த இறைவாக்கினர் மெஸ்ஸியாவின் காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதவரின் செவிகள் கேட்கும். இதே வார்த்தைகளை நம்முடைய வாசகத்திலும் நாம் படித்தோம். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான்களைப் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். ஆகவே மகிழ்ச்சியைத்தான் சொல்லுகிறார். அந்த மகிழ்ச்சியைத்தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவர் அந்த யோவானின் சீடர்களுக்கு சொல்லுகிறார். மீண்டும் 42:16-18 நாம் இவ்வாறு பார்க்கிறோம். பார்வையற்றோரை அவர்கள் அறியாத பாதையில் நடத்தி செல்லுவேன். யாரு? கடவுள். அவர்கள் பழகாத சாலைகளில் வழி நடத்துவேன். அவர்கள் முன் இருளை ஒளியாக்குவேன். கரடுமுரடான இடங்களை சமதளமாக்குவேன். இவை நான் அவர்களுக்காக செய்யவிருப்பன. செவிடரே கேளுங்கள், குருடரே கவனமாய் பாருங்கள் என்று. இதுதான் மெசியாவின் காலம். இங்குதான் மகிழ்ச்சி ஊற்றெடுக்கிறது, மகிழ்ச்சி மலருகிறது. ஆகவே இந்த மலரும் மகிழ்ச்சியைத்தான் தலைப்பாக தந்திருக்கிறேன். இந்த மலரும் மகிழ்ச்சியைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுங்கள். அவர் என்னை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்ற அருமையான இந்த பாதையில் நான் போய் கொண்டிருக்கிறேன். வளம் வழி மாறவில்லை, தடம் புரளவில்லை, கொள்கைகளிலிருந்து நான் பின்வாங்கவில்லை, யாருக்காகவும் எதற்காகவும் நான் அஞ்சவில்லை, ஓடி ஒளிந்து விடவில்லை, இறை திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி யோவான் எழுதிய நற்செய்தி 4வது அதிகாரம் 34 மிக அழகான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் நான் செய்கிறேன் என்று இயேசு அவர்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்க வேண்டும். யோவான் எழுதிய நற்செய்தி 4வது அதிகாரம் 34வது வசனம். இயேசு அவர்களிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என்னுடைய உணவு. கரெக்டாக சொல்றார், இதுதான் என்னுடைய உணவு. என்ன எதற்காக அனுப்பப்பட்டேனோ, என்ன செய்ய வேண்டும் என்று பணிக்கப்பட்டதோ அதை செய்வதற்காகவும் அதை பணிப்பதற்காகவும் சமுதாயத்தில் உறவுகளை வளர்ப்பதற்காகவும் மனிதர்களை உயர்த்துவதற்காகவும் வந்திருக்கிறேன். ஆகவே இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காகவும் உறவை பலப்படுத்துவதற்காகவும் வாழ்வை உயர்த்துவதற்காகவுமே வந்திருக்கிறேன் என்று தெளிவான ஒரு பதிலை நீங்களும் நானும் நம் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் மிக தெளிவாக தருகிறார். குழப்பத்தில், சிறிது தடுமாறி போகின்ற நேரத்தில், ஏதாவது ஒரு விதமான சந்தேகத்தில் எப்படி வாழ முடியும், எப்படி வாழ வேண்டும், உறவுகளை எப்படி பலப்படுத்த வேண்டும், இருப்பவள் என்னுடைய மனைவி, இருப்பவள் என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், ஒருவர் ஒருவரோடு எப்படி இணைந்து கலந்து ஆலோசித்து வாழ வேண்டும் என்பதை ஒரு இரண்டாவது கருத்தாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு முன்னுதாரணத்தை திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் நமக்கு இன்று அழகாக எடுத்து சொல்லுகிறார்கள். ஆகவே அவர் இறுதியாக சொல்லுகிறார், என்னுடைய போதனையாலும் என்னுடைய அரும் அடையாளங்களினாலும் மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், மலரும் மகிழ்ச்சியை நீங்கள் காணுகிறீர்கள். இதை போய் அப்படியே திருமுழுக்கு யோவானிடம் சொல்லுங்கள், அவர் எல்லாம் புரிந்து கொள்ளுவார் என்று தெளிவாக சொல்லி முடிக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, அன்னையின் அன்பு பிள்ளைகளே, இந்த நிரந்தர மலரும் மகிழ்ச்சியில் நம்மால் வாழ முடியுமா, நிலைத்து நிற்க முடியுமா என்பதுதான் இன்று நான் உங்களிடம் கேட்கின்ற ஒரு கேள்வி. வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த அருமையான நற்செய்தியை நமக்கு தந்திருக்கிறார். இதைத்தான் நாம் அழகாக பார்க்கிறோம். இதைத்தான் நம்முடைய வாழ்விலே கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு உண்மை நிகழ்வை சொல்லுகிறார். அவர்களுக்கு திருமணமாகி 16 ஆண்டுகளாகிவிட்டது. ஒரு பையன் ஒரு பெண், சிறுவர்களாக இருந்தார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக, என்ன காரணம் என்று அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் கலப்பு திருமணம் செய்தவர்கள். ஆனால் விரும்பித்தான் திருமணம் செய்தார்கள். திருமணம் சற்று சண்டை சச்சரவுகளோடு தான் நடந்தது. ஆனால் நடந்து முடிந்தது. 8 ஆண்டுகள் அவர்கள் ஒருவருக்குள் ஒருவர் பேசாமலேயே இருந்திருக்கிறார்கள். வெளி உலகத்திற்கு பார்ப்பதற்கு நல்லவர்களைப் போலவே நடித்திருக்கிறார்கள். இருவரும் அரசு பணியிலே பணிபுரிகின்றவர்கள். ஆகவே யாரும் ஒருவர் ஒருவரை காட்டி கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களுக்குள் உள்ளார்ந்த அன்பில், உள்ளார்ந்த ஒரு மகிழ்வில் அவர்கள் வாழவே இல்லை. 8 ஆண்டுகள் இப்படி வாழ்ந்திருக்கிறார். அவர் சொன்னதனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படி 8 ஆண்டுகள் ஒருவர் ஒருவரையோடு சண்டையெல்லாம் இல்லை, ஆனால் மனக்கசப்பு, மனம் விட்டு பேசியதே இல்லை. வருவார், சாப்பிடுவார், போவார், அவங்க வருவாங்க, செய்வாங்க, ஒரு மாதிரி வாழ்ந்து கொண்டே இருந்திருக்கிறார். ஒரு நாள் இவர் ஒரு புத்தகத்தை எடுத்து படித்திருக்கிறார். அந்த புத்தகம் அவருக்கு இப்படி ஒரு சிந்தனையை தந்ததாக சொன்னார். அவர் எழுதி வைத்து என்னிடம் படித்ததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் படித்த அந்த புத்தகத்திலே, there is no real happiness without pain, loss and suffering. There is no real happiness without pain, loss and suffering. வலிகள், இழப்புக்கள், துன்பங்கள் இல்லாமல் உண்மையான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியாது என்று அந்த புத்தகத்தில் எழுதியிருந்ததாக சொன்னார். சற்று நேரம் அமர்ந்து அந்த வாக்கியங்களை திரும்ப திரும்ப அசை போட்டிருந்திருக்கிறார். அசை போட்டவருக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, என்னுடைய மனைவி என்னை நம்பியே வந்த கலப்பு திருமணத்தில் வந்தவள், அவளை நான் இப்படி 8 ஆண்டுகள் ஒரு விதமான சோகத்திலேயே விட்டு விட்டேனே, அழுது புலம்புகிறோம், இருவருமே பேச முடியாமல் தடுமாறுகிறோமே, யார் மன்னிப்பு கேட்பது, யார் முந்துவது என்ற அந்த பாணியில் வாழுகிறோமே என்று எண்ணி மனதை சிறிது இலக்காக்கி, ரிலாக்ஸ்ட் ஹிம்செல்ஃப், ஓடோடி சென்று தன்னுடைய மனைவியை கட்டிப்பிடித்து, நான் இப்படி படித்தேன், என்னால் நீ உன்னுடைய குடும்பத்தை உன்னுடைய உறவுகளையெல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டாய், நான் தான் உனக்கு பக்கபலமாக இருந்திருக்க வேண்டும், ஆனால் 8 ஆண்டுகள் நம்மில் ஏன் இந்த ஒரு கசப்பு என்று சொல்லி கட்டிப்பிடித்து அவரிடம் மன்னிப்பு கேட்டதாக சொன்னார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ முடியும் என்பதற்காக ஒரே ஒரு வார்த்தையை படித்து முடிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை நம்பவே நம்பாதீர்கள். நான் வேதத்திலிருந்து தான் படிக்கிறேன், விவிலியத்திலிருந்து தான் படித்து காட்டுகிறேன். கொரிந்தியருக்குரிய முதல் திருமுகம் 10வது அதிகாரம் 12, 13 வசனங்களிலே புனித பவுலடியார் இவ்வாறு நமக்கு ஊக்கமளிக்க, உற்சாகமளிக்க, இரண்டாவது வாசகத்திலே நம்முடைய யாக்கோபு சொன்னதுக்கு இணையான வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். எனவே தாம் நிலையாக இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பவர் விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும். உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர். உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார்.
சோதனை வரும்பொழுது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருளுவார். அதிலிருந்து விடுபடவும் வழி சொல்லுவார். என்னுடைய வார்த்தைகள் அல்ல. சோதனை தாங்கக்கூடிய சோதனை வந்தால் அதற்கான ஆற்றலையும் தருவார். அதிலிருந்து வெளியேறுவதற்கான வழியையும் சொல்லி மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற அருமையான இந்த வாக்கியத்தோடு இந்த வாரத்தை நாம் ஆரம்பிப்போம். வாழ முடியும், வாழ வேண்டும். வலிமை தந்து அதிலிருந்து விடுபடவும் வழி சொல்லுகின்ற ஒரு அருமையான தெய்வம் நம்மோடு இருக்கிறார். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு, கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு மகிழ்வோடும் மனநிறைவோடும் ஒவ்வொரு நாளும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு அருமையான வாழ்வாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய அன்னையிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிந்து விடுபடுவதற்கான வழியையும் சொல்லித்தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.